நினைக்கிறீங்க?
டிவிக்கு தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ரெண்டு பேரும் ஆண்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றும் செய்யலையே. இதை செஞ்ச அதை செஞ்ச, இதை இலவசம் அதை இலவசம் ஓசின்னு சொல்றது எல்லாமே வேஸ்ட் தானே. இவர் வந்தா மாற்றம் இருக்கும்ல.
எதை ஓசின்னு சொன்னாங்க?
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஒரு பொண்ணு ரோட்ல நடந்து போக முடியுதா? ரேபிஸ்ட், எந்த ஒரு தண்டனையுமே இல்லையே. கோர்ட்ல பெயில் வாங்கினா ஆறு மாசத்துல வந்து வெளில போறானே. எம்எல்ஏக்கு ஒரு சட்டம், மினிஸ்டருக்கு ஒரு சட்டம், அவங்களுக்குள்ளவே வாரிசு இருக்குல்ல.
ம்.
இவர் போனா அந்த மாதிரி தான் ப்ரோ.
இப்ப நீங்க சொல்றீங்க விஜய் டிவிக்கே அப்படின்னு சொல்றீங்க, அவர் மட்டும் வந்து செஞ்சிருவார். நீங்க எதை வச்சு நீங்க நம்புறீங்க?
இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டு என்ன செஞ்சாங்க?
ஆ.
அவர் ஃபீல்டை விட்டு வெளில வராருல, அவருக்கு ஆயிரம் கோடி ரூபாய் பிசினஸ் இருக்கு. இன்னைக்கும் உள்ள போனா அவருக்கு ஆல்ரெடி ஒரு மகுடம் இருக்கு, ஒரு சேர் இருக்கு, ராஜா சிம்மாசனம் இருக்கு, அதை விட்டு வெளில வராருல.
ஆ. ஆ.
அப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆட்சை விட்டு வெளில போனாலே நல்லா தான் இருக்கும்.
அப்படியா?
சீரியஸ்லி
ஏன் நீங்க ரொம்ப இருக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லையே ப்ரோ. எவ்வளோ எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் என்னென்னவோ பண்ணியிருக்காங்க, இவங்க எதுவுமே இல்லையே ப்ரோ.
அவங்க எல்லாம் ஆட்சியில இருந்து ஒரு பிரயோஜனமே இல்ல சார்.
வந்தாங்க, அவங்க பையனை டெப்டி சிஎம் ஆக்குனாரு, எந்த ஒரு இதுவுமே இல்லையே. அவங்க வராங்க, அவங்க சர்க்குலேஷனுக்குள்ளவே கரெக்டா இருக்கு எல்லா ஒர்க்குமே.
தளபதி தான்
எவ்வளவோ பேருக்கு என்னென்னவோ எந்த மாற்றமும் கிடையாது
ஆச்சு, திமுக தான் ஆச்சு.
இங்க வந்து இங்க வந்து சொல்லுங்க
ஐயோ அம்மா, திமுக தான் ஆச்சு, அது திமுக தான் ஆச்சு.
ப்ரோ. அதுதான் சிபிஐ சிபிஐல கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு.
அது
கோர்ட்ல போற விஷயத்த ஒரு ஒரு மினிஸ்டரோ ஒரு டெப்டி சிஎம் எப்படி பேசலாம்? அதை பத்தி பப்ளிக்கே பேசக்கூடாது. கோர்ட்ல இருக்க விஷயத்த எப்படி பேசுவீங்க? கோர்ட்ல இருக்கிறதே பேசக்கூடாதுல்ல. இன்னும் கேஸே வரலையே, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் தானே இருக்கு.
அண்ணா, ஒரு ரவுடி செத்து போனாங்க, அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதே விஜய் ஒரு கூட்டத்துக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு தரல சொல்லுங்க?
சிபிஐ சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போற விஷயத்த எப்படி பேச முடியும் பொது வெளியில?
பேசு.
ஏன் தரல?
ரோகிணி தேட்டர் இஷ்யூ ஆச்சு, அதை ஒரு பெரிய இஷ்யூவாவே எடுத்துக்கலையே யாருமே. சிபிஐ இன்னும் இரண்டே பண்ணல, எல்லாரும் விசாரிச்சுட்டு தானே இருக்காங்க. விசாரிக்க டெப்டி சிஎம்க்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
ஆனா ஆனா அவரு ஆ?
டெப்டி சிஎம்க்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
யாரு உதயநிதி சொல்றீங்களா?
உதயநிதி ஸ்டாலின்
யாரு டெப்டி சிஎம் இப்ப கரண்ட்ல? யார் டெப்டி சிஎம்? அதுக்கு முன்னாடி இந்த ஆப்போசிட்ல யாரு டெப்டி சிஎம்?
அவங்க தான் அவங்க தான்.
ஆப்போசிட்ல யார் சிஎம்? அவங்க எல்லாம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? எல்லாரும் அலைச்சல் இருந்து புள்ள வந்தவங்க தானே.
ம்.
எம்ஜிஆர் எதுல இருந்து வந்தாரு?
அவங்க ஃபேமிலி உள்ள வந்தாங்க.
எல்லாமே அதுதானே ப்ரோ. எல்லாருமே வராங்கன்னு ஒண்ணும் யாரும் ஒதுக்கி வைக்கலையே. மக்களுக்கு பிடிச்சிருக்க வராங்க.
ம்.
இப்ப யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே டுவெண்ட்டி ஏஜ்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வரையும் அவங்க அவங்க ஏஜ் உள்ள இருக்கவங்க தான் இருக்காங்க. வரட்டும், மாற்றம் தானே வரும், அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் கிடையாது. வந்தா ஒரு நல்லது தானே.
விஜய் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்ண்ணா. திமுக ஆட்சியில ஒரு பிரயோஜனமே இல்ல. ஏன்னா இதே கரூர் இதுல கரூர்ல விஜய் கூட்டம் வச்சாங்க, ஒரு பிரயோஜனமே இல்ல திமுக. யாரோ ஒரு ரவுடி செத்தாங்கன்னு சொல்லி எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. அது விஜய் குடுத்துருக்கலாம்ல அந்த பாதுகாப்பை, ஏன் தரல? எங்களால வெளியே கூட போக முடியல இந்த- இந்த ஆட்சியில. ரவுடிஸ் அதிகமாயிடுச்சு. ஆஹ் இப்ப ஒண்ணுமே இல்ல. அரக்கோணத்துல ஒரு பிரச்சனை ஆச்சு. அது அந்த ட்ரெயின்ல ஒருத்தவங்க இந்திக்காரங்களை வெட்டினாங்க தெரியுமா, அந்த பிரச்சனை ஆச்சு.
என்ன பிரச்சனை? ஆமா.
இந்த ஆட்சி இருந்தா நான் இப்ப ஒண்ணுமே இருக்கப்பட்டவங்க செய்யறாங்க. நான் இது வரையும் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்ல. இவங்க ஏன் ஆட்சியில இருக்காங்க? இவங்க ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாமே இப்ப எல்லாமே அப்பா இருந்தாரு, அப்பா புள்ள வந்தாரு, புள்ள புள்ள வந்தாரு. இவங்க ஃபேமிலியா மாறி மாறி ஆட்சிக்கு வருது. அது எங்க தளபதியே வந்துட்டு போலாமே. விட்டே வெளியே வராரு அவரு. எங்களுக்காக சினிமா விட்டு வராரு. அவர் சினிமா நினைச்சா எவ்வளவு கோடி அவர் சம்பாதிக்கலாம். ஏன் சம்பாதனை வேணாம், நீங்க வராரு அரசியலுக்கு. அவர் செய்வாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வரலையேண்ணா கட்சிக்குள்ள யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வரல வரல. இதே.